இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பூமிக்கு இதுக்கு ஒரு சுயசரிதை எழுதணும்னு நினைச்சா அதுக்கு வார்த்தைகளை எங்க போய் தேடுறது? கோடிக்கணக்கான வருஷமா அது என்னெல்லாம் பார்த்திருக்கு, அதுல வாழ்ந்து மறைஞ்ச உயிர்களோட கதைய நம்ம எப்படி படிக்கிறது? இன்னைக்கு அந்த சுயசரிதையோட மொழிய பத்தி தாங்க ரொம்ப ஆழமா பேச போறோம். அந்த மொழிதான் புதைப்படிவங்கள். அவை எப்படி பூமியோட கதைய சொல்லுது, அந்த ரகசியங்களை நாம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு விரிவா பார்க்கலாம்.
புதைப்படிவங்கள்ங்கிறது வெறும் பழைய எலும்புகள் மட்டும் இல்ல, அது அந்த சுயசரிதையோட ஒவ்வொரு பக்கத்திலையும் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள், வாக்கியங்கள், சில சமயம் தொலைஞ்சு போன முழு அத்தியாயங்கள்னே சொல்லலாம். அது கடந்த காலத்தை நாம திறந்து பார்க்கற ஒரு காலச்சாளரம்.
சரி, அப்போ அந்த சுயசரிதையோட முதல் வார்த்தையிலிருந்து ஆரம்பிப்போம். புதைப்படிவம்னா என்ன? நிறைய பேர் டைனோசார் எலும்புகளை தான் நினைப்பாங்க. ஆனா அது அதை விட பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. டைனோசார் எலும்புகள் அது ஒரு பகுதி தான். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு உயிரினத்தோட மிச்சம், இல்ல அதோட அடையாளம் பாறைகள்ல பாதுகாக்கப்பட்டிருந்தா அது புதைப்படிவம். இதுல எலும்புகள், பற்கள், ஓடுகள் மாதிரி உடம்போட கடினமான பாகங்கள் அடங்கும். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உடம்போட பாகங்கள் மட்டும் இல்ல, உயிரினங்களோட செயல்பாடுகளோட தடயங்களும் புதைப்படிவங்களா மாறும். உதாரணத்துக்கு, ஒரு டைனோசர் சேத்துல நடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதோட காலடி தடம் அங்க பதியும் இல்லையா? பல மில்லியன் வருஷங்களுக்கு அப்புறம் அந்த சேறு பாறையா மாறும்போது அந்த காலடி தடமும் ஒரு புதைப்படிவமா மாறிடும். இத தடய புதைப்படிவம்னு சொல்லுவாங்க. ஒரு இலையோட அச்சு, ஒரு புழு வளைஞ்சு போன பாதை, ஏன் ஒரு விலங்கோட எச்சம், அதாவது மலம் கூட புதைப்படிவமாகலாம்.
என்னது, மலமா?
ஆமா, அதை காப்ரோலைட்னு சொல்லுவோம்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ தொல்லுயிரியல் ஆய்வாளர்கள்ங்கிறது வெறும் எலும்புகளை தேடுறவங்க மட்டும் இல்ல, ஒரு மாதிரி துப்பறிவாளர்கள் மாதிரி. ஒரு காப்ரோலைட் என்ன தகவலை தந்துட போகுது?
அதுதான் விஷயமே. ஒரு எலும்பு அந்த விலங்கு எப்படி இருந்துச்சு, அதோட உயரம் என்ன, எடை என்னன்னு சொல்லும். ஆனா ஒரு காப்ரோலைட் அந்த விலங்கு எப்படி வாழ்ந்துச்சுன்னு சொல்லும். அது கடைசியா என்ன சாப்பிட்டுச்சுங்கிறத நம்மால நேரடியா பார்க்க முடியும். அது ஒரு தாவர உண்ணியா இல்ல மாமிச உண்ணியா, அது எந்த மாதிரி செடிகளை சாப்பிட்டுச்சுன்னு ரொம்ப நுட்பமான தகவல்கள் கிடைக்கும்.
அப்போ ஒரு விலங்கோட வாழ்க்கைய முழுமையா புரிஞ்சுக்க இது மாதிரி தடயங்கள் ரொம்ப அவசியம்.
மிக அவசியம்.
சரி, இங்கதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு விலங்கு செத்துட்டா அது மக்கி மண்ணோட மண்ணா போயிடணும். ஆனா எப்படி ஒரு எலும்பு கோடிக்கணக்கான வருஷம் தாக்கு பிடிச்சு ஒரு கல்லா மாறுது? நிலத்துக்கடியில அப்படி என்ன மாயாஜாலம் நடக்குது?
இது மாயாஜாலம் இல்ல, ஆனா ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு. ஒரு உயிர் புதைப்படிவமா மாறணும்னா நிறைய விஷயங்கள் சரியான நேரத்துல நடக்கணும். முதல்ல அந்த உயிர் செத்த உடனே அது உடனடியா புதைக்கப்படணும். ஒரு வெள்ளத்துல அடிச்சுட்டு போயோ, இல்ல எரிமலை சாம்பல்ல புதைஞ்சோ, இல்ல ஒரு மணல் புயல்ல சிக்கியோ அது வேகமா மூடப்படணும்.
ஏன் அந்த உடனடியாகங்கிறது அவ்வளோ முக்கியம்?
ஏன்னா தாமதமானா என்ன ஆகும்? வேற விலங்குகள் அதை சாப்பிட்டுடும். இல்லனா பாக்டீரியா மாதிரி நுண்ணுயிரிகள் உடம்ப முழுசா சிதைச்சிடும். ஆனா உடனடியா புதைக்கப்படும் போது அது சிதைவுல இருந்து தப்பிச்சிடும். அதுக்கப்புறம் உடம்போட மென்மையான பாகங்கள், அதாவது தசை, தோல் இதெல்லாம் மெதுவா அழிஞ்சிடும். ஆனா எலும்பு, பல் மாதிரி கடினமான பாகங்கள் அப்படியே இருக்கும். இந்த தாதுக்கள் கெட்டியாகி அந்த எலும்போட ஒவ்வொரு மூலக்கூறையும் பிரதியெடுத்து ஒரு கல்லாவே மாத்திடும்.
அப்போ இந்த முழு ப்ராசஸ்க்கும் பேரு?
இந்த செயல்முறைக்கு பேரு கல்லாகுதல், அதாவது பெட்ரிஃபிகேஷன்.
அப்படியானா நாம மியூசியத்துல பாக்குற ஒரு டைனோசர் எலும்பு கூடுங்கிறது உண்மையிலே எலும்பே இல்ல. அது அந்த எலும்புகளோட வடிவத்துல உருவான ஒரு மிக துல்லியமான கல் அச்சு.
மிகச் சரியா சொன்னீங்க. அதனால தான் புதைப்படிவங்கள் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். சொல்லப்போனா செத்துப்போன உயிரினங்கள்ல 1%க்கும் குறைவானதுதான் புதைப்படிவங்களா மாற தகுதியை பெறுது. சரியான சூழல், சரியான புவியியல் அமைப்புன்னு பல விஷயங்கள் ஒன்னா சேரணும். அது ஒரு காலகட்டத்தோட லாட்டரி டிக்கெட் மாதிரி.
இந்த லாட்டரி டிக்கெட்டுகள் நமக்கு கிடைக்கிறதுனால என்ன பயன்? இது பூமியோட சுயசரிதையோட வார்த்தைகள்னு சொன்னீங்க. அந்த வார்த்தைகள் நமக்கு என்ன கதைய சொல்லுது? என்ன உண்மைகளை நிரூபிக்குது?
அவை பல அடிப்படை அறிவியல் உண்மைகளை மறுக்கவே முடியாத ஆதாரங்களோட நிரூபிக்குது. ஒன்னு, இந்த பூமி சில ஆயிரம் வருஷம் இல்ல, சுமார் 450 கோடி வருஷம் பழமையானதுங்கிற ஆழ்ந்த காலத்தை நமக்கு உணர்த்துது. ரெண்டு, டைனோசர்கள், கடல்ல வாழ்ந்த பெரிய ஊர்வன மாதிரி எண்ணற்ற உயிரினங்கள் ஒரு காலத்துல வாழ்ந்து அப்புறம் முழுமையா அழிஞ்சு போயிருக்கு. அதாவது பேரழிவுங்கிற கருத்தை உறுதிப்படுத்துது.
பேரழிவா? டைனோசர்கள் அழிஞ்ச மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, டைனோசர்கள் அழிஞ்சது ஐந்தாவது பேரழிவு. புதைப்படிவ பதிவுகளை வச்சு பார்க்கும்பொழுது கடந்த 50 கோடி வருஷத்துல பூமியில 5 தடவை மிகப்பெரிய பேரழிவுகள் நடந்திருக்கு. ஒவ்வொரு தடவையும் 75%க்கும் அதிகமான உயிரினங்கள் முழுசா அழிஞ்சு போயிருக்கு. இத பத்தி நமக்கு சொல்றதே புதைப்படிவங்கள் தான்.
அப்போ மூணாவது முக்கிய உண்மை என்ன?
மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமா, உயிரினங்கள் காலப்போக்குல ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. அவை தங்களை சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டே வந்திருக்கு. அதாவது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறதுக்கான நேரடி சான்றா இருக்கு. புதைப்படிவங்கள் இல்லைன்னா பரிணாம வளர்ச்சிங்கிறது ஒரு கோட்பாடா மட்டுமே இருந்திருக்கும்.
இதுதான் ரொம்ப முக்கியமான புள்ளி. பரிணாம வளர்ச்சிக்கு புதைப்படிவங்கள் எப்படி ஆதாரமா இருக்கு? ஒரு உயிர் இன்னொரு உயிரா மாறினதா அது காட்டுதா?
ஆமா, ஆனா அது சினிமாவுல வர்ற மாதிரி ஒரே நொடியில நடக்கிற மாற்றம் இல்ல. அது மெதுவா படிப்படியா பல லட்சம் வருஷங்கள்ல நடக்கிற ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தோட நடுவுல இருந்த உயிரினங்களோட புதைப்படிவங்களை இடைநிலை உயிரினங்கள்னு சொல்லுவோம்.
Transitional fossils.
Correct. அவை ஒரு இனத்துக்கும் இன்னொரு இனத்துக்கும் ஒரு பாலம் மாதிரி.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. உதாரணத்துக்கு பறவைகள் வந்து டைனோசர்கள்ல இருந்து தான் உருவாச்சுங்கிறது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதுக்கு மிக முக்கிய சான்று ஆர்கியோப்டெரிக்ஸ்ங்கிற ஒரு புதைப்படிவம். அதுக்கு டைனோசர்கள் மாதிரி பற்கள், நீண்ட வால், நகங்கள் இருந்துச்சு. அதே சமயம் இன்னைக்கு இருக்கிற பறவைகள் மாதிரி இறகுகளும் இருந்துச்சு.
ஓ, ரெண்டுமே இருந்திருக்கு.
ஆமா, அது டைனோசர்களுக்கும் பறவைகளுக்கும் நடுவுல ஒரு சரியான இடைநிலை உயிரினம். அதே மாதிரி திமிங்கலங்கள்.
ஆமா, கடல்ல வாழுது.
ஆனா அதோட மூதாதையர்கள் நிலத்துல வாழ்ந்த பாலூட்டிகள். நாலு கால்களோட நிலத்துல வாழ்ந்து அப்புறம் மெதுவா கடலுக்குள்ள வாழ தங்களை மாத்திக்கிட்ட புதைப்படிவங்கள் பாகிஸ்தான்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் கேட்கும்போதே பரிணாம வளர்ச்சிக்கான ஒரு நேரடி சாட்சியா தெரியுது.
அதுதான்.
அப்படியானா இந்த கேள்வி உங்ககிட்ட கேக்குறேன். ஒரு புதைப்படிவம் பல கோடி வருஷம் பழசுன்னு எப்படி இவ்ளோ உறுதியா சொல்றாங்க? அதோட வயசை கணக்கிட என்ன முறைகள் இருக்கு?
ரெண்டு முக்கிய முறைகள் இருக்கு. ஒன்னு, ஒப்பீட்டு வயது கணிப்பு. இது ரொம்ப எளிமையான தர்க்கம்.
அது எப்படி?
பூமி வந்து அடுக்கடுக்கா உருவாகுது, ஒரு கேக் மாதிரி. மண், பாறைன்னு லேயர் லேயரா படியும். அதனால ஆழத்துல, அதாவது கீழே இருக்கிற பாறை அடுக்குகள் ரொம்ப பழசானவை, மேல வர வர புதுசு.
சரி.
ஒரு புதைபடிவம் எந்த அடுக்குல கிடைக்குதோ அதை வச்சு அதோட வயசை மத்த புதைபடிவங்களோட ஒப்பிட்டு எது பழசு எது புதுசுன்னு தோராயமா கணக்கிடலாம்.
இது ஒரு தோராயமான கணக்கு. இன்னும் துல்லியமா எப்படி கணக்கிடுறாங்க?
அதுக்கு தான் கதிரியக்க வயது கணிப்புன்னு ஒரு முறையா பயன்படுத்துறாங்க. இதுதான் முழுமையான வயது கணிப்பு, அதாவது அப்சல்யூட் டேட்டிங். பாறைகள் உருவாகும் போது அதுல யுரேனியம், பொட்டாசியம் மாதிரி சில கதிரியக்க தனிமங்கள் வந்து இயற்கையாவே இருக்கும். இந்த தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையான வேகத்துல சிதைவடைஞ்சு வேற தனிமங்களா மாறும்.
ஒரு கடிகாரம் மாதிரி சொல்றீங்களா?
அதை விட ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மணல் கடிகாரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பாறை உருவாகிற நொடியில அந்த மணல் கடிகாரம் திருப்பப்படுதுன்னு வச்சுப்போம்.
சரி.
மேல இருக்கிற கதிரியக்க தனிமம் தான் மணல். அது செதஞ்சு கீழே உருவாகிற புது தனிமம் கீழே சேர்ற மணல். விஞ்ஞானிகள் ஒரு பாகையில மேல இருக்கிற மணலோட அளவையும் கீழே சேர்ந்திருக்கிற மணலோட அளவையும் ஒப்பிட்டு பார்த்து
அந்த பாறை எப்ப உருவாச்சுன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க.
அந்த மணல் கடிகாரம் எப்போ திருப்பப்பட்டதுன்னு மிக துல்லியமா கணக்கிட முடியும்.
ஆனா அந்த மணல் விழுகிற வேகம், அதாவது சிதைவடைகிற வேகம், கோடிக்கணக்கான வருஷமா மாறாம அப்படியேதான் இருந்திருக்குன்னு என்ன நிச்சயம்?
அருமையான கேள்வி. இதுதான் அறிவியலோட சிறப்பு. இயற்பியல் விதிகளின்படி இந்த கதிரியக்க சிதைவோட வேகம், அதோட ஹாஃப் லைஃப் ஒரு பிரபஞ்ச மாறிலி. அது வெப்பநிலை, அழுத்தம்னு எந்த வெளிப்புற காரணிகளாலையும் பாதிக்கப்படாது. அதனால தான் இந்த முறை ரொம்ப நம்பகமானது.
அப்போ இதன் மூலமா ஒரு பாறையோட வயச துல்லியமா சொல்ல முடியும்.
ஆமா, பல கோடி வருஷங்கள்ல கூட சில ஆயிரம் வருஷம் வித்தியாசத்துல துல்லியமா சொல்ல முடியும்.
இவ்ளோ தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் டைனோசர்கள் வாழ்ந்ததே இல்ல, பூமி சில ஆயிரம் வருஷம் மட்டும்தான் பழசு, பரிணாம வளர்ச்சி ஒரு பொய், இந்த மாதிரி கருத்துக்கள் இன்னும் இருக்குதே.
ஆனா இந்த ஒவ்வொரு கருத்துக்கும் புதைபடிவ பதிவேடுகளே நேரடியா பதில் சொல்லுது. டைனோசர்கள் இல்லைங்கிறதுக்கு எதிரா உலகின் பல மியூசியங்கள்ல நாம கண்டெடுத்த முழுமையான டைனோசர் எலும்புக்கூடுகள் இருக்கு. பூமி இளமையானதுங்கிற கருத்துக்கு எதிரா பல கோடி வருஷம் பழமையான பாறைகளை கதிரியக்க வயது கணிப்பு மூலமா சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிச்சிருக்கோம். பரிணாம வளர்ச்சி பொய்யுங்கிறதுக்கு எதிரா நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின ஆர்கியாப்டெரிக்ஸ் மாதிரி எண்ணற்ற இடைநிலை புதைபடிவங்கள் இருக்கு. புதைபடிவம் வாதம் செய்யாது, அது இருக்கு. அது ஒரு காலத்தோட சாட்சியா மறுக்க முடியாத உண்மையா நிக்குது.
டைனோசர்களை பத்தியோ கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலநிலைய பத்தியும் படிக்கிறது நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் எப்படி உதவும்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. புதைப்படிவங்கள் கடந்த காலத்தை பத்தினது மட்டும் இல்ல, அது நம்ம எதிர்காலத்துக்கான ஒரு வழிகாட்டி. உதாரணத்துக்கு புதைப்படிவங்கள் மூலமா கடந்த கால காலநிலை மாற்றங்களை பத்தி நாம மிக துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். பூமியோட வளிமண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடு அதிகமா இருந்த காலங்கள்ல காலநிலை எப்படி இருந்துச்சு, கடல் மட்டம் எவ்வளவு உயர்ந்துச்சு, அப்போ உயிரினங்களுக்கு என்ன ஆச்சுன்னு புதைப்படிவ தாவரங்கள், பவளப்பாறைகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அது இன்னைக்கு நடக்கிற காலநிலை மாற்றத்தோட விளைவுகளை கணிக்கவும் எதிர்கொள்ளவும் நமக்கு உதவுது.
பேரழிவுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் அப்படித்தானா?
நிச்சயமா. கடந்த காலத்துல நடந்த 5 பேரழிவுகள் எப்படி உயிரினங்களை பாதிச்சுதுன்னு புதைப்படிவ பதிவுகளை ஆய்வு செய்யறது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு எரிமலை வெடிப்போ ஒரு விண்கல் மோதலோ எப்படி ஒரு சூழல் அமைப்பையே அழிச்சுதுன்னு படிக்கிறது மூலமா எதிர்காலத்துல வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு திட்டமிட முடியும். எல்லாத்துக்கும் மேல மனித இனம் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது, நம்மளோட மூதாதையர்கள் யாரு, நாம எங்கிருந்து வந்தோங்கிற அடிப்படை கேள்விகளுக்கு பதில் சொல்றதும் புதைப்படிவங்கள் தான். புதைப்படிவ பதிவுகள் கடந்த கால பேரழிவுகளை, அதாவது மாஸ் எக்ஸ்டிங்ஷன்ஸை நமக்கு தெளிவா காட்டுதுன்னு பார்த்தோம். அந்த அழிவுகளுக்கு அப்புறம் பாறை அடுக்குகள்ல குறிப்பிட்ட உயிரினங்களோட புதைப்படிவங்கள் முழுமையா மறைஞ்சு போறதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு மனித நடவடிக்கைகளால பல உயிரினங்கள் வரலாறு காணாத வேகத்துல அழிஞ்சிட்டு வருது. இதை ஆறாவது பேரழிவுன்னு கூட சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஒருவேளை பல நூறு மில்லியன் வருஷங்களுக்கு அப்புறம் எதிர்காலத்துல உருவாக போற புத்திசாலி உயிரினங்கள் நம்ம காலத்தோட பாறை அடுக்குகளை ஆய்வு செஞ்சா அவங்க என்ன மாதிரியான புதைப்படிவ பதிவை கண்டுபிடிப்பாங்க? பிளாஸ்டிக், கான்கிரீட், கோடிக்கணக்கான கோழிகளோட எலும்புகள், அழிஞ்சு போன மற்ற விலங்குகளோட எலும்புகள், அது நம்மளை பத்தி, நம்ம நாகரிகத்தை பத்தி அவங்களுக்கு என்ன சொல்லும்? இதை சிந்திச்சு பாருங்க.